சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அடுத்த மாதம் பத்தாம் தேதி ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் நேரடி விவாதம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ், குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகின்றார்கள். இருவரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் இடையே நேரடி விவாத நிகழ்ச்சி அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதுகுறித்து ஏபிசி செய்தி ஊடகம் கூறும்போது ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் ஒரு விவாதத்திற்கு ஒப்புக் கொண்டுள்ளனர். இதுகுறித்து ட்ரம்ப் கூறும்போது, விவாதங்களை நடத்துவது மிகவும் முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன். நான் விவாதங்களை எதிர்நோக்குகின்றேன். ஏனென்றால் நமது சாதனை நேராக மக்களை சென்றடைய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஜனநாயக கட்சி சார்பில் முதலில் வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அறிவிக்கப்பட்டார். ஆனால் ட்ரம்ப் உடனான நேரடி விவாதத்தில் ஜோ பைடன் திணறினார். இதனால் அவருக்கு சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு கிளம்பியது. இதனையடுத்து தனது உடல்நிலையை காரணம் காட்டி அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பாக புதிதாக கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இதில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கமலா ஹாரிஸ் நாற்பத்தி இரண்டு சதவீதமும் ட்ரம்ப் முப்பத்தி ஏழு சதவீதமும் ஆதரவை பெற்றுள்ளனர். வங்காளதேச இடைக்கால அரசுடன் தொடர்பில் உள்ளோம் அமெரிக்கா தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. வங்காளதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டத்தில் ஏறக்குறைய அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதன் தொடர்ச்சியாக பதவியை ராஜினாமா செய்துவிட்டு டாக்காவிலிருந்து சகோதரியுடன் ஷேக் ஹசீனா வெளியேறினார். ஹசீனா ராஜினாமா செய்த நிலையில் அந்த நாட்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இடைக்கால அரசின் தலைவராக முகமது ஜூனுஸ் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் வங்கதேசத்தின் இடைக்கால அரசுடன் தொடர்பில் இருந்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. தேர்தல் அறிவித்த பிறகு ஷேக் ஹசீனா வங்காளதேசம் திரும்புவார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வங்காளதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டம் வன்முறையாக மாறியது. இதனால் எழுந்த நெருக்கடியால் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார். இந்தியாவில் தற்காலிகமாக தஞ்சமடைந்துள்ள அவர் வேறு நாட்டுக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதமரின் ராஜினாமாவை தொடர்ந்து வங்காளதேசத்தின் ஆட்சி அதிகாரத்தை அந்த நாட்டு ராணுவம் கையில் எடுத்தது. தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஆட்சி அமையும் வரை நாட்டில் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என்று ராணுவ தளபதி வேக்கர் உஷான் அறிவித்தார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் முகமது ஷகாபுதீன் உத்தரவிட்டார். அந்த நாட்டு சட்டப்படி வங்காளதேசத்தில் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் தேர்தல் நடக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுவரை நாட்டை இடைக்கால அரசு வழிநடத்தும். இந்த நிலையில் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணரான முகமது ஜூனுஸ் இடைக்கால அரசின் தலைவராக அறிவிக்கப்பட்டார். வங்காளதேசத்தில் அடுத்தடுத்து திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்ற நிலையில் ஷேக் ஹசீனாவின் அரசியல் எதிர்காலம் குறித்த கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவின் மகன் சஜிப் வசத் ஜோய் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளதாவது: புதிய அரசு தேர்தலை நடத்த முடிவு செய்தது. அம்மா நாடு திரும்புவார், அவர் போட்டியிடுவார் என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை. தற்போதைக்கு அம்மா இந்தியாவில் உள்ளார். எனக்கு அரசியல் ஆசை இல்லை. கட்சிக்காக சுறுசுறுப்பாக செயல்பட்டு நான் இப்போது முன்னணியில் இருக்கின்றேன். பாகிஸ்தான் உளவுத்துறை வங்காளதேசத்தில் அமைதியின்மையை தூண்டுகின்றது. கடந்த இரண்டு நாட்களில் எங்கள் கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளது. நாங்கள் அவர்களை விடமாட்டோம், நிச்சயம் பதிலடி கொடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். ஈராக்கில் பெண்களின் திருமண வயதை ஒன்பதாக குறைக்கும் சர்ச்சைக்குரிய சட்ட மசோதா அந்த நாட்டின் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. இதன்படி ஆண் குழந்தைகளுக்கு பதினைந்து வயதிலும் பெண் குழந்தைகள் ஒன்பது வயது எட்டியதும் திருமணம் செய்து வைக்க முடியும். தற்போது வரை ஈரானில் பெண்களின் திருமணத்திற்கான சட்டப்பூர்வ வயது பதினெட்டாக உள்ளது. ஆனால் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள மசோதாவின்படி பெற்றோர் மற்றும் நீதித்துறை சம்மதத்தில் ஒன்பது வயதில் பெண்களை திருமணம் செய்து கொடுக்கலாம். சட்டபூர்வமாக வயது பதினெட்டு ஆக இருந்தாலும் ஏற்கனவே ஈராக்கில் இருபத்தி எட்டு சதவீத பெண்களுக்கு அந்த வயதை எட்டும் முன்பே திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது என்று ஐநாவின் குழந்தைகள் அமைப்பான யுனிசெப் தெரிவித்துள்ள நிலையில் தற்போதைய இந்த வயது தளர்வு ஈராக்கில் அதிகப்படியான குழந்தை திருமணத்தை ஊக்குவிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. எனவே இந்த மசோதாவுக்கு எதிராக ஈராக் பெண்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கேரளா மாநிலம் வயநாட்டில் கடந்த முப்பதாம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலச்சரிவில் முண்டக்கை, சூரல்மலை, மேம்பாடி உள்ளிட்ட கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. நிலச்சரிவால் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நானூறை கடந்தது. வயநாடு நிலச்சரிவை தொடர்ந்து இந்திய ராணுவம், கடற்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, காவல்துறை உள்ளிட்டோர் மீட்பு தேடுதல் பணியில் கடந்த ஒன்பது நாட்களாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வரும் ராணுவ வீரர்களில் பெரும் பகுதியினர் திரும்பி அனுப்பப்பட்டனர். ராணுவ அதிகாரிகளுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் முகமது ரியாஸ் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். மீட்பு பணிகளில் ஈடுபட்டு திரும்பும் ராணுவ வீரர்களுக்கு குடியிருப்பு வாசிகள் கைதட்டி உற்சாகம் எழுப்பினர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.